நம்மளிடம் திறமை மட்டும் இருந்ததுன்னா உலகத்தில் எவன் எதிர்த்தாலும் ஃபீனிக்ஸ் பறவை மாதிரி இறக்க இறக்க மேலே பறந்து வந்துக்கிட்டே இருக்கலாங்க. இதை வந்துட்டு விராட் கோலிக்கு சொல்லலாம் என்றே சொல்லலாம். என்னங்க சொல்கிறது, மனசு மாறி, அதாவது கௌதம் காம்பீர் தான் இந்திய டீம் கோச் ஆக போகிறாரு. அவர் போடுறதுனால விராட் கோலிக்கு கொஞ்சம் டிசப்பாயிண்டடு. T20 world cup பயிற்சி ஆட்டத்தில் கூட அவர் பங்கு பெறுவாரா? ஏன்னா T20 world கப்புக்கு நியூயார்க் வந்துட்டு எல்லா இந்தியன் பிளேயர்களுமே கிளம்பிட்டாங்க. பட் இவர் மட்டும் கொஞ்சம் டிக்குமுக்கு பண்ணார்னு வைங்களேன். பட் கடைசியாக ஒரு வழியாக யூஏ வந்து சேர்ந்துட்டாருங்க. சேர்ந்தது மட்டுமல்லாமல் பாகிஸ்தானை வார்ம் அப் மேட்ச்சில் சமத்தியா செஞ்சது மட்டுமல்லாமல் ஒரு மிகப்பெரிய ஹிஸ்டரி மிராக்கல் பண்ணியிருக்காரு நம்ம கிங் virat kohli. அதுதாங்க திறமை இருக்கிறவனை அழிக்கவே முடியாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா? அவர் மேலே ஏகப்பட்ட விமர்சனம் எழுந்தாலும் எவரெஸ்ட் சிகரம் மாதிரி அவரோட கின்னஸ் சாதனை இருக்கிறது என்று சொல்லாங்க. பாகிஸ்தான் அண்ட் இந்தியா பயிற்சி ஆட்டம் போகிறாங்க T20 world கப்புக்கு முன்னோட்டமாக. ஓகேவா? இந்த நிலையில் அதாவது சூப்பர் 8ல் தகுதி பெற்றுவாங்கன்னு வைங்களேன். அதாவது முதல் சுற்றுல இந்தியா தகுதி பெற்றுவாங்க. ஏன்னா இந்திய டீம் குரூப்பில் வந்துட்டு என்ன சொல்கிறது, பாகிஸ்தான் மட்டும்தான் ஸ்ட்ராங்கான டீம். மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏப்பசாப்ப தான். யூஏ அதாவது அமெரிக்கா அணி அண்டு கனடா அணி, அயர்லாந்து அணி, இவங்க 3 பேரையும் வின் பண்ண வாய்ப்பு இருக்குது. அண்டு பாகிஸ்தானோட தான் ஜெயிப்பாங்களா அப்படின்னு ஒரு மிகப்பெரிய டிபேட் இருந்தது T20 world cup fans அனைவருக்குமே. பட் இந்த நிலையில் அதெல்லாம் அப்படிலாம் நீங்கள் சந்தேகமே பட வேணாம், சக்கட்டாக செஞ்சு விட்டுருவோம்னு ஈஸியாக செஞ்சு விட்டுருக்காருங்க நம்ம கிங் மேக்கர் virat kohli. அதாவது இந்த வருடம் ஐபிஎல்லையே அவர் 4 குறைச்சிட்டு அதிகமாக சிக்ஸர் கன்வெர்ட் பண்ணார். ஐபிஎல்லே அவர் தாங்க இந்த வருடம் அதிக சிக்ஸர் அடிச்சிருக்கார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே, இந்த நிலையில் India Pakistan warm up match நடந்துங்க. இந்த வார்ம் அப் மேட்ச்சில் தான் நம்ம நினைச்ச மாதிரியே விராட் கோலியும் ரோஹித் சர்மாவும் தான் தொடக்க வீரர் இறங்கினாங்க. ரெண்டு பேருமே ரைட்டு லெஃப்ட் லெஃப்ட் ரைட்டுன்னு சட்டார் பட்டார் பட்டார் சட்டார்னு சும்மா தும்சம் பண்ணிட்டாங்க என்றே சொல்லலாம். பாகிஸ்தான் பவுலர்ஸை மிரண்டுட்டாங்க, அரண்டுட்டாங்க, ஏன் ஆயே போயிட்டாங்க என்றே சொல்லாங்க. ஒவ்வொரு பந்துமே, அதாவது virat kohli பிடிச்ச ஒவ்வொரு பந்துமே பாகிஸ்தான் பவுலர்களுக்கு ஈரக்குலை நடுங்கிருச்சு என்றே சொல்லலாம். அதாவது T20 ஹிஸ்டரியில் நேபாள் பேட்ஸ்மேன் தாங்க நிக்கோல் எட்சன் நினைக்கிறேன், அவர் தான் 33 பந்தில் சதம் கன்வெர்ட் பண்ணார் T20 international கிரிக்கெட்டில். அதான் மிகப்பெரிய ஹிஸ்டரியாக இருந்ததுங்க. பட் அவரை ஓவர்டேக் பண்ணி முதல் பிளேயராக என்ன பயிற்சி ஆட்டத்தில் அடித்ததுனால, அதுவும் பாகிஸ்தானுக்கு எதிராக நமக்கு ஒரு மிகப்பெரிய என்னங்க சொல்கிறது எதிரியான டீம் என்றே சொல்லலாம். பட் அவங்களுக்கு எதிராக virat kohli எப்போதுமே பவர்ஃபுல்லாக விளையாடுவாருங்க. இப்போ பவர் பேங்காக விளையாண்டார் என்றே சொல்லலாம். பக்கா மாசா கொஞ்சம் கூட லேகே இல்லாமல், அதாவது லட்சக்கணக்கில் ரன்னை அடித்தார் என்றே சொல்லாங்க. 32 பந்தில் சதம் அடித்து, அதாவது உலக T20 cricket வரலாற்றில் 32 பந்தில் சதம் அடித்த முதல் பேட்ஸ்மேன் வந்துட்டு நம்ம virat kohli தாங்க. கிட்டத்தட்ட பவுண்டரியை குறைச்சிட்டு 13 சிக்ஸர் வந்துட்டு கன்வெர்ட் பண்ணியிருக்காரு. கிட்டத்தட்ட நீங்கள் கனெக்ட் பண்ணுங்களேன், 56 60 3 18, 78 ரன் சிக்ஸர் மூலமே கன்வெர்ட் பண்ணார். அண்ட் ஒரு 3 பவுண்டரி தாங்க அடித்தார். virat kohli எப்போதுமே பவுண்டரியை தான் அதிகப்படுத்துவார். பட் இப்போ செம்மையாக ஜிம் பண்ணிவிட்டு ஆம் பவரை வளர்த்துக்கிட்டு அண்டு வேறு லெவலில் சிக்ஸர் தெறிக்க விட்டதும் இல்லாமல் தெறிக்க விட்டார் பாகிஸ்தான் பவுலர்ஸை. இந்தியா வந்துட்டு 20 ஓவரில் வந்துட்டு 285 ரன் ஸ்கோர் பண்ணியிருந்தாங்க. ஓவரால் ஆல் பேட்ஸ்மேன்கள் வந்துட்டு சிறப்பாக ப்ளே பண்ணாங்க. rohit sharma அண்ட் virat kohli தொடக்க வீரர் இறங்கும்போது நீங்களே நினச்சி பாருங்களேன், அதுவே ஆப்னன் டீமுக்கு வந்துட்டு உச்சா போயிடும். அந்த லெவலில் தான் ஒன்றுக்கு போக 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 உழுக்குனாங்க என்றே சொல்லாங்க. Virat Kohli batting and Rohit Sharma batting. Rohit Sharma ஒரு 70 ரன் அடித்தார். இவர் பார்த்தீங்கன்னா ஒரு 120 ரன் ஸ்கோர் பண்ணார்னு வைங்களேன். இவங்க தான் ஏறத்தாழ 280ல் ஒரு 75% ஸ்கோரை அடித்தாங்க என்பது குறிப்பிடத்தக்கது. பின்னர் சேஸ் பண்ண ஆரம்பித்தாங்க. பாபர் அசாமும் ரிஸ்வானும் உருட்டு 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 உருட்டுன்னு உருட்டுனாங்க. கிட்டத்தட்ட 200 ரன்ல ஆல் அவுட் ஆனாங்க. அவங்களும் டீசெண்டாக ப்ளே பண்ணாங்க. இந்திய பவுலர்ஸ் ஓவரால் பார்த்தீங்கன்னா தொண்டைக்குழியில் ஏறி அப்படியே உடச்சிட்டாங்க என்று சொல்லாங்க. பும்ரா 4 wicket and Kuldeep Yadav 2 wicket. Overall அதாவது இந்திய பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் வந்துட்டு டீசென்ட் பர்ஃபார்மன்ஸாக இருந்தது என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. 85 ரன் வித்தியாசத்தில் பாகிஸ்தானை வின் பண்ணது மட்டுமல்லாமல் வேர்ல்டு T20 கிரிக்கெட்டில் 32 பந்தில் சதம் அடித்து நம்ம கிங் கோலி ஒரு மிகப்பெரிய சரித்திர சாதனையை பதிவு பண்ணியிருக்கார் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க.